நடிகர் ஜெயம் ரவி கோலிவுட்டின் முன்னணி நடிகர்களில் ஒருவர். இவர் தனது மனைவியை பிரிவதாக நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்து இருந்தார். இந்நிலையில் இன்று அவர் தனது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அதனையொட்டி அவரது சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகி உள்ளது. தமிழ் திரையுலகில் சாக்லேட் பாய் கதாநாயகனாக வலம் வருபவர் ஜெயம் ரவி. பிரபல படத்தொகுப்பாளர் எடிட்டர் மோகனின் மகனான இவர் ஜெயம் படம் மூலம் தமிழ் திரையுலகிற்குள் அறிமுகமானார். சொல்லப்போனால் இந்த படத்தை இயக்கியதே அவரது அண்ணன் மோகன் ராஜாதான். இந்த படம் இருவருக்குமே நல்ல தொடக்கத்தை கொடுக்க தற்போது அண்ணனும் தம்பியும் திரையுலகில் நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளனர். நடிகர் ஜெயம் ரவி திறமையான நடிகராக இருந்தாலும் கடந்த சில வருடங்களாக கதைகளை சரியாக தேர்ந்தெடுக்காததால் தொடர்ந்து சறுக்கல்களை சந்தித்து வருகிறார். தனி ஒருவன் படத்திற்கு பிறகு இவருக்கு எந்த படமும் சரியாக அமையவில்லை என்று கூறப்படுகிறது. இருந்த போதிலும் மக்கள் மனதில் நல்ல ஹீரோ என்ற பெயரை பெற்றிருக்கிறார். மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் படத்தின் முதல் மற்றும் இரண்டாம் பாகங்களில் அருண்மொழிவர்மன் கதாபாத்திரத்தில் நடித்த இவர் தனது நடிப்பிற்காக நல்ல வரவேற்பினை பெற்றார். ஆனால் தனியாக ஹீரோவாக நடித்திருந்த அகிலன், இறைவன் ஆகிய படங்களும் இந்த ஆண்டு வெளியான சைரன் படமும் பெரிய வெற்றியை பெறவில்லை. இதற்கிடையே கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தபோதே ஆர்த்தி என்பவரை காதலித்து வந்த இவர் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டார். ரவி ஆர்த்திக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். மூத்த மகன் டிக் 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 படத்தில் நடித்திருந்தார். ஜெயம் ரவி ஆர்த்தி திருமண வாழ்க்கை சுமூகமாகவும் நன்றாகவும் சென்று கொண்டு இருந்த நிலையில் தற்போது நேற்று தனது மனைவியை பிரிவதாக ஜெயம் ரவி அதிகாரப்பூர்வமாக அறிவித்து ஷாக் கொடுத்துள்ளார். அவரது இந்த முடிவு திரைத்துறையினரிடமும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்நிலையில் தற்போது நடிகர் ஜெயம் ரவி இன்று தனது நாற்பத்து நான்காவது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். இவருக்கு பலர் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே தற்போது ஜெயம் ரவியின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில் நடிகர் ஜெயம் ரவி ஒரு படத்துக்கு மூன்று கோடி ரூபாய் வரை சம்பளமாக பெற்று வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இவரின் மொத்த சொத்து மதிப்பு எழுபத்தைந்திலிருந்து எண்பது கோடி ரூபாய் வரை இருக்கும் என்றும் சில தொழில்களில் அவர் முதலீடு செய்து அதன் மூலமும் வருவாய் ஈட்டுகிறார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஆடி கார் வைத்திருக்கும் அவர் ஸ்போர்ட்ஸ் பைக் ஒன்றை சொந்தமாக வைத்திருப்பதாகவும் தெரிகிறது.